Welcome to Mayura Creations. இப்போ நம்ம தூதுவளை செடி எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுதான் தூதுவளை இலை. இது வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இதில் நிறைய இருக்குது. இது வந்து இந்த மாதிரி செடியில் இதில் வந்து முள் இருக்கும். உங்களுக்கு இந்த கீரையை பறிக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம கத்திரி வச்சு தான் கட் பண்ணி பறிக்கணும். இதில் வந்து முள் நிறையா இருக்கும். இப்போ வந்து இதை அப்படியே கட்டிங் எடுத்து நம்ம நெட்டு வச்சோம்னாலும் வந்துடும். இதில் வந்து பூ வந்து பூ விட்டு கா காய் பிடிக்கும். அது வந்து நல்லா பழமாக பழுத்ததுக்கு அப்புறமா அந்த விதையை தூவி விட்டோம்னாலும் வந்துடும். இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பக்கெட்டில் வச்சிங்கன்னா போதும். எவ்வளோ சின்ன பக்கெட்டில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன பக்கெட்டில் வச்சிங்கன்னா கூட போதும். இது வந்து குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது இந்த கீரையை பறித்து நம்ம ரசமாக வச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நெஞ்சு சளி கட்டி இருந்தால் கூட அதை அறுத்துரும். அது இல்லாமல் இந்த கீரையை பறித்து நம்ம நெய் குழந்தைகளுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுற நெய்யில் அடிக்கடி சளி பிடிக்கிற குழந்தைகளுக்கு நெய்யில் இந்த கீரையை போட்டு வதக்கி அந்த நெய்யை எடுத்து வச்சுட்டு அது வந்து அப்பப்போ ஒரு அரை ஸ்பூன் ஊற்றி அந்த நெய்யில் சாப்பாடு இப்போ வந்து பருப்பு பண்ணி கொடுத்தோம்னா கூட அந்த அடிக்கடி வந்து சளி பிடிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை முற்றிலுமாக இல்லாமல் போயிடும். அதே போல் இந்த பொடி இதை இலை வந்து நிறையா கிடைக்கிற சமயத்தில் அதை கட் பண்ணி எடுத்து நம்ம நிழல்ல உலர்த்தி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ தேனில் கலந்து கொடுத்தோம்னா கூட இந்த சளி வந்து பெரியவங்களுக்கும் வந்து இது அந்த சளியை வந்து விரட்டிரும். இதை வந்து இந்த இந்த மாதிரி இதில் கட்டிங் எடுத்து வச்சாலும் வந்துடும். அதே போல் விதை கிடச்சி நம்ம போட்டோம்னாலும் வந்துடும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலேயே வளர வைக்கக்கூடிய மூலிகைகள். இதை வந்து நம்ம ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை சட்னி செய்யும்போது புதினா சட்னியோ இல்லை வேற ஏதாவது செய்யும் போதோ இதை வந்து சும்மா கருவேப்பிலை போல் ஒரு ரெண்டு மூணு தலையை உள்ளே போட்டுட்டு நம்ம சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா கூட போதும். இந்த சளி பிரச்சனை வந்து ஆஸ்துமா ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து சரியாயிட்டு வந்துடும். இந்த கீரையை வந்து நம்ம ரெகுலராக அடிச்சு எடுத்துக்கிறக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை வந்து உங்கள் வீட்டில் ஒரு சின்ன டப்பா இருந்தால் கூட போதும், அதில் நெட்டு வச்சிங்கனாவே வந்துடும். இது எப்பாவது ஒரு டைம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு தலை யூஸ் பண்ணோம்னாவே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் அவசியமாக வளர்த்துங்க. இது வந்து ஒரு அரிய மூலிகை. அந்த சளி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும், இப்போ குழந்தைங்களுக்கு இருக்க பெரும்பாலான பிரச்சனை சளி பிரச்சனை தான். அதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அலையாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி மூலிகைகளை கொடுக்கறது மூலியமா அந்த குழந்தைகளோட அவஸ்தையை நம்ம தடுக்க முடியும். இந்த கீரையை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. அவசியமாக உங்கள் வீட்டில் இந்த கீரையை நீங்கள் வளருங்க வளர்த்தணும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.